முடியும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்க முடியாது. சில நேரங்கள் வரும்போது நம்மளுடைய ஒரு மேயருக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு kuppai போகணும், அவ்வளோதான். மாவட்ட அமைச்சர் அமைச்சருங்கிற மேயருங்கிறத இங்கே வம்புக்கு இழுக்க வேண்டாம். இது வம்புக்கு இழுக்கிற அரசியல் இல்லை. பல முறை எடுத்து சொல்லியும் அந்த குரல் சட்டமன்ற உறுப்பினர் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. தொகுதிக்குட்பட்ட குப்பையை துரிதமாக அள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இதனால இன்றைக்கி தீரும் நாளைக்கு தீரும் அமைதி காக்கிறோம். இன்றைக்கி ஜனங்க எனக்கு உருக்காட்டிட்டாங்க. தேர்தல் வருங்கிறக்கா நான் தேர்தலுக்காக செல்வராஜ் இந்த ஊர் மக்களுக்கு தெரியும். கேள்வி கேட்குற விஷயம் அவர் பதில் சொல்லிட்டு அவர் மாறுபட்டு பதில் அவரும் நான் நேரில் உட்காந்து வாதம் பண்ணிக்கலாம். பேசி தீர்வு வேணும் தான் சொல்கிறேன் நான். mayor புறக்கணிச்சா நான் எதுக்கு சொல்ல போகிறேன்? நான் மேயர்ட்டுங்கிறது வந்து நான் வந்து மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கல. இன்னும் மாநகராட்சியை கண்டிக்கவில்லை, தெளிவாக புரிஞ்சுக்குங்க. kuppai
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
tiruppur மாநகராட்சி ஐம்பத்தி ஐந்தாவது வார்டு பகுதியில் அமைந்துள்ள முத்தையன் கோயில் நகர் பகுதியில் மாநகராட்சி சார்பில் குப்பைகள் கொட்டப்பட்டு அள்ளப்படாமல் இருந்துள்ளது. இன்று அப்பகுதிக்கு சென்ற tiruppur தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய மாவட்ட திமுக செயலாளருமான க. செல்வராஜ் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து குப்பைகள் அகற்றாத அகற்றாததை கண்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். சட்டமன்ற உறுப்பினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதை அறிந்த திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களும் அப்பகுதியில் திரண்டு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் சட்டமன்ற உறுப்பினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மாநகராட்சி நிர்வாகம் இந்த குப்பைகளை இங்கிருந்து அப்புறப்படுத்தினால் மட்டுமே தான் போராட்டத்தை கைவிடப் போவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி ஊழியர்களை கொண்டு உடனடியாக குப்பைகள் அப்புறப்படுத்தும் பணியானது நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி நிர்வாகத்துடன் இந்த kuppai பிரச்சினை குறித்து தொடர்ந்து கூறி வந்தேன். இப்பகுதியில் கடந்த மூன்று மாதங்களாக குப்பைகள் அள்ளப்படாததால் இவ்வழியே செல்லும் போதெல்லாம் பொதுமக்கள் தன்னை தடுத்து கேட்பதாகவும், இதன் காரணமாகவே உடனடியாக குப்பைகளை அள்ள வேண்டும் என தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் இது போராட்டமாக இல்லாமல் மக்கள் சார்ந்த பிரச்சனையாக பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இக்குப்பை பிரச்சனைக்காக போராடிய மக்கள் என்னை அணுகியிருந்தால் அதற்கான உரிய தீர்வை கொடுத்திருப்பேன் எனவும், இருப்பினும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் மாவட்ட கலெக்டர், மாநகராட்சி ஆணையாளர் உள்ளிட்டோரிடம் kuppai பிரச்சனைக்கான தீர்வு குறித்து பலமுறை வலியுறுத்தியதாகவும் தெரிவித்தார். இது தேர்தல் அரசியல் அல்ல எனவும் மக்களுக்கான போராட்டம் எனவும் தெரிவித்தார். சட்டமன்ற உறுப்பினர் என்றால் வீட்டில் படுத்து உறங்க முடியாது, மக்களுக்கான பிரச்சனை என்றால் களத்தில் இறங்கித்தான் நியாயம் கேட்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
மாநகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் பல முறை எடுத்துச் சொல்லியும் அந்த குரல் சட்டமன்ற உறுப்பினர் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. இன்று தீரும் நாளை தீரும், இன்று தீரும் நாளை தீரும் என்று பொறுமை காத்திருந்தோம்.
பகுதி மக்களுக்கு செல்கின்ற பொழுது, இன்றைக்கு குறிப்பாக தென்னம்பாளையம் பகுதிக்கு வருகின்ற பொழுது அங்கு மூன்று பாலங்கள் இருக்கின்றன. மூன்று பாலங்களையும் சரிபாதியாக kuppai உள்ளடக்கி ஜனங்கள் வந்து இந்த குப்பையை அள்ளிட்டு போங்க நின்றுட்டாங்க. அது என் தொகுதிக்குட்பட்ட குப்பையை துரிதமாக அள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். எங்கள் குப்பையை அள்ளுவதற்குண்டான மாநகராட்சி நிர்வாகம் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆனா நீங்க சேர்ந்த திமுக தான் மாநகராட்சி நிர்வாகத்தை இது பண்றது.
நான் இயக்கமாக பார்க்கல, இயக்கமாக பார்க்கல, சட்டமன்ற உறுப்பினராக பார்க்குறேன்.
சார், இப்ப இதே மாதிரி அறுபது வார்டுகள்லயும் வந்து பல இடங்கள்ல இதே மாதிரி குப்பைகள் இருக்கு. நீங்க இதே மாதிரி போராட்டங்கள் அங்க முன்னெடுப்பீங்களா?
இது போராட்டம் இல்லை, இது இது போராட்டம் இல்லை.
சேர் போட்டு உட்காந்துருக்கீங்க,
இது எப்படி போராட்டம் நீங்கள் எடுத்துக்க முடியும்?
சேர் போட்டு உட்காந்துருக்கீங்க.
சேர் போட்டு உட்காந்து குப்பையை அள்ள அள்ள சொல்லி உட்காந்துருக்கோம், அவ்வளோதான்.
மூணு மாச காலமா திருப்பூர்ல எங்கேயுமே குப்பை
tiruppur மூணு காசு காலமாக இன்றைக்கி தீரும் நாளைக்கு தீரும் அமைதி காக்கிறோம். இன்றைக்கி ஜனங்க என்னை குறுக்காட்டிட்டாங்க. இப்போ நீ குறுக்காட்டி கேள்வி கேட்குறீங்க, நீ குறுக்காட்டி கேள்வி கேட்குற மூஞ்சி திருப்பிட்டு போக முடியுமா? நான்
ஆனா தமிழக அரசு தான் மாநகராட்சி நிர்வாகத்தை நான் முறை நடத்திட்டு
விரைவில் தேர்தல் வருது,
அந்த நியாயம் உங்களுக்கு வேண்டியதில்லை.
இருக்கேன்னா,
விரைவில் தேர்தல் வருதுங்கிறதுனால
தேர்தல் வருங்கிறக்கா நான் தேர்தலுக்காக செல்வராஜ் இல்லைங்க, இந்த ஊர் மக்களுக்கு தெரியும். எல்லா மக்களையும் அரவணைச்சு கொண்டு போனவங்கிறது தெரியும். நான் எல்லா பிரச்சனைக்குமே மக்கள் ஒன்றா நிற்கிறவ. தேர்தல் என்பதுக்காக பண்ணது ஜனங்களுடைய உணர்வுகள் குரலைத்தான் எதிரொலிக்கிறேன். நான்
சார், இதுக்கு மாற்று திட்டம் என்ன சார்?
ஆனா இந்த
மாற்று திட்டம் வரும் பேசிகிட்டு இருக்காங்க, அதுக்கு முன்னால் இப்போ எடுக்க சொல்லி சொல்கிறேன், அவ்வளவுதான்.
ஆனா இந்த குப்பைன்ற விவகாரத்துல மாநகராட்சி நிர்வாகத்தோட நீங்க சரியா ஒத்துழைக்கலங்கிற ஒரு இதுவும்
அது வந்து மாநகராட்சி ஆணையாளர் போய் கேளுங்க, ஒத்துழைச்சுனா இல்லையாங்கிறது மாநகராட்சி ஆணையாளர் போய் கேளுங்கன்னு. ஆணையாளர் போய் கேளுங்க, ஒத்துழைச்சுனா இல்லையா அப்படின்னு ஆணையாளர் கேளுங்க. அவர் பதில் சொல்லிவிட்டு அவர் மாறுபட்டு பதில் அவரும் நான் நேரில் உட்காந்து விவாதம் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கும் mayor க்கு இருக்கிற அந்த ஒரு இது
இல்லை அது வேறு. mayor க்கு எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு mayor க்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு kuppai போகணும், அவ்வளோதான்.
இல்ல.
சார், இப்ப போராட்டத்துக்காக வந்து பதினஞ்சு பேர் கைது பண்ணி இப்ப சிறைச்சாலையில் இருக்காங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவங்க வந்து
இல்லை அவங்கள்ட்ட வந்து நான் நான் ஏற்கனவே அவங்கள்ட்ட பேசியாச்சு. சம்மந்தப்பட்டவங்க வந்து என்னை அணுகியிருந்தாங்கன்னா அதுக்கு உண்டான தீர்வு சொல்லி கொடுத்துருப்பேன். ரெண்டாவது வந்து அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் என்னை வந்து பார்த்தாங்க. அந்த இடுவாய் தலைவர் வந்து பார்த்தாரு. சில வழிமுறைகளை சொல்லி அதுக்கு உண்டான தீர்வோடு மக்கும் kuppai மக்காத குப்பைக்கு மக்காத kuppai அங்கே போடுறதுக்கு அவங்கள்ட்ட அனுமதி வாங்கி கொடுத்து அவங்க போட்டிருக்கிறாங்க.
ஆனா முதலிபாளையம், பொங்குபாளையம், இடுவாய் இந்த பகுதியில இருந்து கடந்த ஆறு மாத காலமா இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்குங்க. கடந்த ஆறு மாத காலமா போராட்டம் செய்ய நீங்க கடைசி நேரத்துல போராட்டம்
ஆறு மாதம் அதாவது நான் ஒரு மனிதன் வந்து சாப்பிட்டான்னா கழிவுப் பொருள் வெளியே தான் போகு, உள்ளே அடக்கி வச்சுட்டு இருக்க முடியாது. ஆறு மாத காலமாக போராட்டங்கள் எதுவும் இல்லை. பொதுவில் வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லியாச்சு, ஆணையாளர் சொல்லியாச்சு, சில வழிமுறைகளில் kuppai கொட்டுறதுக்கு இடம் இருக்குன்னு சொல்லியாச்சு. அந்த இடத்துல சொல்ல முடியாது. நான் அதை சீர்தூக்கி பார்த்தா கொண்டு போனால் பிரச்சனை தீர்வாயிரும்.
மாவட்ட அமைச்சர் இது சம்பந்தமா ஏதாவது?
அது அவர்கிட்ட போய் கேளுங்க.
இல்ல. இப்ப நீங்க தெரிவிச்ச கருத்துக்களை வந்து
நான் சட்டமன்ற மாவட்ட அமைச்சரை மற்றவங்கள வம்புக்கு இழுக்க வேண்டாம். மாவட்ட அமைச்சர் அமைச்சருங்கிற mayor ங்கிறத இங்கே வம்புக்கு இழுக்க வேண்டாம். இது வம்புக்கு இழுக்கிற அரசியல் இல்லை, பொதுமக்களுடைய சுகாதார பிரச்சனை. அந்த கண்ணோட்டத்தோடு தான் ஒவ்வொரு சேனலும் பார்க்கணும்னு சொல்கிறேன் நான்.
இப்ப நீங்க தெரிவிச்ச
நீங்கள் அதுக்காக வந்து இது வந்து வந்து அரசியல் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா தீர்வு காண முடியாது. தெரியும், தீர்வு காணுறதுக்கு அந்த சேனல் கேட்குற விஜயன் கேட்குற கேள்விக்கு தெரியும். இதில் நோண்டி உள்ளாமல் பார்க்குறீங்க. எந்த நோண்டல் வந்தாலும் தளபதியை யாராலையும் வீழ்த்த முடியாது.
இப்ப நீங்க
இது உரிமைகளுக்காக குரல் கொடுக்குற விஷயம். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்க முடியாது. சில நேரங்கள் வரும்போது நம்மளுடைய ஆச்சா அது கேள்வி கேட்கும்போது சில விஷயம் அதான் வேண்டான்னு சொன்னேன் நான். நீ என்ன வேணால் நான் பதில் சொல்கிறேன்.
உங்கள்கிட்ட இடத்த நீங்க தெரிவிச்ச வந்து அவர் mayor புறக்கணிக்கிறாரா?
அப்படி இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல மாட்டேன். நான் பேசி தீர்வு வேணும் தான் சொல்கிறேன். நான் mayor புறக்கணிச்சா நான் எதுக்கு சொல்ல போகிறேன்? நான் மேயர்ட்டுங்கிறது வந்து நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் ஆணையாளர்கிட்ட கலெக்டர் சில விஷயங்கள் பேசியிருக்கிறோம். அதை அமுல்படுத்த சொல்லிட்டு இப்போ வந்து சொல்லியிருக்கிறோம். அவங்க இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்குனாங்க, மாதம் ஓடிருச்சு.
ஆனா இது நீங்க முதல்வரோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கலாமே, ஏன் முதல்வர் கவனத்துக்கு போகாம?
அதெல்லாம் முதல்வர் கவனத்துக்கு ஆட்டோமேட்டிக்கெல்லாம் போயிடுச்சு. முதல்வர் கவனத்துக்கு போகாமல் இருக்குமா? என்ன நியாயம் பேசுகிறீங்க நீங்கள்? முதல்வர் கவனத்துக்கு போகாமல் இருக்குமா? அதுக்கு ஒரு தீர்வு வச்சுருப்பார் அவர். ஒரு தீர்வு வரும். ஒரு ஒரு தீர்வு வராமல் ஒரு நிலை இல்லை. இன்றைய பிரச்சனை என்ன? அது வந்து ஒரே நாளில் வந்து முதல்வர் வந்து தீர்வு காண முடியாது. அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் அது கண்டிப்பாக அறிவிப்போம். நேற்று அரசு ஊழியர்களுக்கு அறிவிச்சா இருபத்தி ரெண்டு வருஷமாக போராட்டம். நேற்று அடித்தார், பூரா கொடுத்தாரு, சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு தீர்வு வரும்.
இல்ல, தி திமுக மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து திமுக எம்எல்ஏ நீங்களே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு சொல்லுது.
திமுக மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கல, இன்னும் மாநகராட்சியை கண்டிக்கவில்லை. தெளிவாக புரிஞ்சுக்குங்க. kuppai அல்லுன்னு தான் உட்காந்துருக்கிறோம், கண்டித்து போராட்டம் இல்லை. இந்த kuppai அல்லுன்னு தான் உட்காந்துருக்கிறோம். தயவு செய்து வந்து திசை திருப்பாதீங்கன்னு சரியான கோணத்தில் மக்களுக்கு பயனளிக்கணும்னு. இப்போ சேனல் வந்து அவங்களுடைய நிலைப்பாட்டுக்கு வந்து வேறு மாதிரி கொண்டு போகாதீங்க. நான் மாநகரத்தை கண்டிச்செல்லாம் உட்காரல, இந்த குப்பையை அள்ளுங்கன்னு தான் உட்காந்துருக்கிறேன் நான்.
அதான் குப்பையை அள்ள சொல்லி நீங்க உட்காருங்க, குப்பையை கொண்டு வரக்கூடாதுன்னு பொதுமக்களும் மறியல் பண்றாங்க. இதுக்கு தீர்வு உடனே கிடைக்காதுன்னு அப்பயும் நீங்களே சொல்றீங்க.
அது வரும், அது அதாவது வரும். இப்போ ஒரு கொட்டிகிட்டு இருக்காங்க.
அந்த தீர்வு உடனே கிடைக்காதுன்னு நீங்களே சொல்றீங்க.
ஆமாம், உண்மையை தான் சொல்கிறேன் நான்.
இல்லை.
இதுக்கு நான் சொல்கிறது இப்போ கொட்டிகிட்டு இருக்காங்க சில பக்கம் கொண்டு போய். இந்த மாதிரி குமுக்களை கொட்ட வேண்டாம்னு சொல்கிறேன். நம்ம மாதக்கணக்கு விட வேண்டாம்னு சொல்கிறேன் நான். ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சா தெரியாது, மாதக்கணக்கில் வரும்போது தெரியும். அந்த மாதக்கணக்கு அந்த குப்பையை தேக்கி வைக்க வேணாம்னு சொல்கிறேன், அவ்வளோதான். கொட்டுறதுக்கு தீர்வு இருக்குது, போய் கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. கொட்டலன்னு சொல்ல முடியாது. கொட்டுறதுக்கு தீர்வு இருக்குது. ஒரே இடத்துல வந்து குமிச்சு வைக்க வேண்டாம். உடனுக்குடன் வந்து ஒரு மூணு நாள் குப்பையாக கொண்டு போயிருங்க, ஒரு நாலு நாள் குப்பையை கொண்டு போய்ங்க. மாதக்கணக்கு ஒரு இடத்துல கொட்ட வேண்டாம்னு தான் நிர்வாகத்துக்கு வேண்டுகோள் வைக்கிறோம் நாங்கள். போராட்டம் நடத்தலை, வேண்டுகோள் தான், போராட்டம் இல்லை. மூணு நாள் நாலு இருந்து.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.